ஸோ ஜெனட்டிக்கா டிப்ரெஷனா இருக்கவங்களுக்கு அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸோட ப்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் அது ஃபங்க்ஷன் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஸோ இன்னொரு வகையான டிப்ரெஷன் வந்து லைஃப்ல வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ்னால வரக்கூடிய டிப்ரெஷன். வர பேஷண்ட்ஸ் வந்து நிறைய பேர் சொல்றாங்க என்கிட்ட, மேம் எனக்கு வந்து தூக்க மாத்திரையா கொடுத்து தூங்க வச்சிருவீங்களா, நான் லைஃப் லாங் மாத்திரை எடுத்துக்கணுமா?
அதாவது நம்மளோட மைண்ட் செட் வந்து ஜெனட்டிக்காவும் வருமா? லைக் அம்மா மாதிரி இருக்க பாக்குறதுக்கு, அப்பா மாதிரி ஃபேஸ் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளோட மைண்ட் செட்டுமே வந்து ஜெனட்டிக்கா வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ ஜெனட்டிக்கா டிப்ரெஷனா இருக்கவங்களுக்கு அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸோட ப்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் அது ஃபங்க்ஷன் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஸோ அதனால ஜெனட்டிக்கா அவங்களுக்கு வந்து டிப்ரெஷன் வரதுக்கான சான்சஸ் are there. So ஒரு சிலருக்கு இயர்லி இயர்லி வந்துட்டே இருக்கும். அது வந்து ரெக்கரண்ட் டிப்ரெசிவ் டிசார்டர்னு சொல்லுவோம். ஃப்ரீக்வெண்டா ஒவ்வொரு ஃப்ரீக்வெண்ட் டைம்லயும் அவங்களுக்கு வரும். இல்ல லைஃப்ல ஏதாவது ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸர் வந்தாலே they will go into depression. So அது வந்து ஜெனட்டிக்கா இருக்கிறது. ஸோ இன்னொரு வகையான டிப்ரெஷன் வந்து லைஃப்ல வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ்னால வரக்கூடிய டிப்ரெஷன். ஸோ லைஃப்ல வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஸோ எல்லாருமே எல்லா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லயும் ஒரே மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அது வந்து நம்மளோட சுச்சுவேஷன்ஸ் பொறுத்தது. ஸோ ஒரு சிலர் ஒரு சில அப்ஸ் அண்ட் டவுன்ஸை நல்ல விதமா ஹேண்டில் பண்றாங்க. அதே ஒருத்தர் கொஞ்சம் ஒரு காலகட்டத்துல அவங்களால டவுன்ஸை ஹேண்டில் பண்ண முடியாம போயிடும். ஸோ அந்த மாதிரி வர டிப்ரெஷன் அப்போ கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட் இருந்தா போதும், அதுக்கப்புறம் அவங்க ரெக்கவர் ஆகி நார்மல் லைஃப்ல லீட் பண்ணிடலாம். ஸோ ஆக்சுவலி இது ஒரு ஸ்டிக்மா மாதிரியே இருக்கு. நம்ம வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை போனா அவங்க வந்து லைஃப் லாங் மெடிசன் எடுக்க வேண்டி வரும், எப்பவுமே அவங்க தூங்க வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டிக்மா. ஏன்னா வர பேஷண்ட்ஸ் வந்து நிறைய பேர் சொல்றாங்க என்கிட்ட, மேம் எனக்கு வந்து தூக்க மாத்திரையா கொடுத்து தூங்க வச்சிருவீங்களா, நான் லைஃப் லாங் மாத்திரை எடுத்துக்கணுமா? ஸோ அந்த மாதிரி எல்லாம் நிறைய கொஷின்ஸோட வராங்க. ஸோ நம்ம சொல்லி அனுப்புறது, இப்போதைக்கு உங்களுக்கு இஷ்யூ இருக்கு, அதை தீர்ந்தோன்னு நம்ம மெடிசனை ஸ்டாப் பண்ணிக்கலாம், இது வந்து நீங்க கண்டினியூஸா எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. பட் கொஞ்சம் ஜெனட்டிக்கா அவங்களுக்கு இஷ்யூஸ் இருக்கும்போது கொஞ்ச நாளைக்கு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எந்த வகையில அவங்க வராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் நம்ம பண்ண முடியும். ஸோ இது வந்து காமனா டிப்ரெஷன், இதுக்கு வந்து லைஃப் லாங் டேப்லெட்ஸ் எடுத்துக்கணுமா இல்லை லைஃப் லாங் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி நம்ம டிசைட் பண்ண முடியாது. It depends on அவங்க லைஃப்ல இப்போ என்ன சுச்சுவேஷன் இருக்கு, அவங்க எப்படி அதை கையாளுறாங்க, அதுல கஷ்டப்படுறாங்களா இல்லை கொஞ்சம் ஜெனட்டிக்காவே அவங்களுக்கு அதுல இஷ்யூஸ் இருக்கா, அதை பேஸ் பண்ணி நம்மளோட ட்ரீட்மெண்ட் வந்து மாறும்.